வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நாடகத்தமிழ் பார்க்கணும். ஆனால் நான் ஒரு அறிவிப்பு சொல்ல போகிறேன். என்னென்னா, அந்த முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் PLAY LIST வரும் இல்லையா, உங்களுக்கு தெரியும். ஹோம் வீடியோஸ் அதெல்லாம் வரும்போது பிளேலிஸ்ட்டுன்னு ஒன்று வரும். அந்த பிளேலிஸ்ட்டில் நான் பல்வேறு அமைப்புகளின் கீழே நிறைய பேசியிருக்கேன். நான் ஒரு பேச்சாளர், நிறைய பேசியிருக்கேன். அந்த நிறைய பேசிய கூட்டங்களோட உரைகளெல்லாம் அந்த யூடியூப் லிங்க் வரும் இல்லையா, அந்த இணைப்புகளெல்லாம் அந்த பிளேலிஸ்ட்டில் நான் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் சேர்த்து வச்சுருக்கிறேன். நான் என்ன பேசினேன் என்பதை விட அந்த தலைப்புகள் உங்களுக்கு சொல்லும், அதில் என்னென்னலாம் இருக்கக்கூடும் என்று அந்த தலைப்புகள் உங்களுக்கு சொல்லும். அதனால் அந்த ஒரு நான் எந்த தொகுப்பு கீழே சேர்த்து வச்சுருக்கிறேனோ அந்த தொகுப்பை நான் படிக்கிறேன், அந்த தலைப்பையும் நான் படிக்கிறேன். அதை பொறுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை பார்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு பேச்சு உரையுமே ஒரு PhD கட்டுரை அளவுக்கு நிறைய தகவல்கள் சேகரித்து அந்த சேகரிப்பை எல்லாம் மக்களுக்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏற்படுத்தப்பட்டவை தான். எனது வலையொலி ஒரு அறிவு சார்ந்த களம். அதில் நம்ம நிறைய அதை பார்த்தாவே நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டவர்களாக ஆக வேண்டும் என்பதனால் நிறைய இன்ஃபர்மேஷன் தான் நான் நிறைய தருவேன். அது நிறைய புத்தகங்கள் படித்த ஒரு சாராம்சமாக அது இருக்கும். நீங்கள் எத்தனையோ புத்தகங்களை தேடி படிக்கிறது, எத்தனையோ வலையொலி பார்க்குறது, ஒரு இடத்துல ஒரு கூரையின் கீழே கிடைக்கணுன்ற மாதிரி அந்த பிளேலிஸ்ட்டில் நான் போட்டு வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு தலைப்பு சொல்கிறேன். இப்போ நான் ஓர் ஐ.ஏ.எஸ். அகாடமி என்ற அமைப்பின் கீழே கலந்துரையாடுவோம் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதில் நான் இது வரைக்கும் 11 நிகழ்ச்சிகள் கொடுத்துருக்கேன். அந்த நிகழ்ச்சிகளை நான் தலைப்பு வாரியாக படிக்கிறேன். அது பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல அவளும் சில தோழமைகளும் அப்படின்னு சொல்லிட்டு கவியரசர் கண்ணதாசன் பாடல்களை பெண்களுக்கு என்னெல்லாம் ஒரு தோழமை தேவைப்பட்டிருக்கு, அந்த என்ன தோழமைக்கிட்ட என்ன பேசுகிறாங்க அப்படின்ற கருத்தை நான் பேசியிருந்தேன். இரண்டாவது, வழி வழியே வந்த தமிழ் பண்பாடு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னே என்னெல்லாம் சொற்கள் இருந்தது, என்ன பழக்கம் இருந்தது, என்ன சொலவடைகள் இருந்தது, அது இப்போது வரைக்கும் நாம் எப்படி ஆண்டு கொண்டு வருகிறோம், அது எப்படி 2000 வருடமாக உயிர்ப்புடன் இருக்கிறது என்ற சில விஷயங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நான் அதை பேசியிருக்கிறேன். அதை நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மூன்றாவது, கம்பனும் இளங்கோவும் விடுதலையும் வரி விலக்கும். கம்பன் காலத்தில் கம்ப ராமாயணத்திலையும் அதை விடுதலை, கைதிகளை விடுதலை செய்வதெல்லாம் இருந்திருக்கு. வரி விலக்கு, இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் வரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர், இந்த நால்வர், ராமர், பரதன், சத்துருக்கன், லக்ஷ்மணன் பிறந்த போது ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கார் தசரதன். அதுவும் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலையும் சிலது வருது, வரி விலக்கும் சில விடுதலையும் எந்த சூழ்நிலையில் பண்ணியிருக்காங்கன்னு அதை ரெண்டையும் ஒப்பீட்டு அளவில் நான் பேசியிருக்கேன். அடுத்து பாவேந்தர் பாரதிதாசனின் பெண் கல்வி தொலைநோக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பெண் கல்வியை குறித்து எவ்வளவு தொலைநோக்காக அப்போவே சிந்திச்சிருக்காருன்ற மாதிரி நிறைய பாடல் பிறந்த குழந்தைகள்லேருந்து வளர்ந்த பெண்கள் வரைக்கும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி பேசியிருக்கேன். அதுக்கு அடுத்தது சிலப்பதிகாரத்தில் பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலப்பதிகாரத்தில் எந்தெந்த பெண்கள் எப்படி அறிவுபூர்வமாகவோ வேறு எப்படியோ எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கவுங்களோட நிலைமை, அவங்க நடவடிக்கை, அவங்க பேசின விதம், அவங்க நடந்து கொண்ட விதம், இதையெல்லாம் பற்றி நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி சிலப்பதிகாரத்திலேயே நமது தமிழ் இசை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பேசியிருக்கேன். என்னென்னா, சிலப்பதிகார காலத்திலேயே வந்து நம்மளோட தமிழ் இசைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கர்நாடக இசையெல்லாம் இப்போ வந்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாலேயே 2ஆம் நூற்றாண்டு சிலப்பதிகாரம், அப்போவே நம்ம தமிழ் இசையை பற்றி நிறைய குறிப்புகள் சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அதை வைத்து நான் ஆதாரமாக வைத்து நான் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இலக்கிய சோலையில் இளைப்பாறுதல் இனிது அப்படின்ற தலைப்பில் பேசியிருக்கேன். அதில் நம்மளுடைய சங்க கால இலக்கியங்கள்லேருந்து எல்லா இலக்கியங்களையும் தொட்டு தொட்டு ஒரு 15 பாடல் கிட்ட இருக்கும். அதனோட பொருள் சொல்லி அதனோட சிறப்புகளை சொல்லி நான் பேசியிருப்பேன். அதுக்கு அடுத்தது 8வது நிகழ்ச்சி வந்து பார்ப்போற்றும் பொங்கல். பொங்கல் அன்னைக்கு, கடந்த வருடம் பொங்கல் அன்றைக்கு நான் பேசினேன். 2025 பொங்கல் அன்னைக்கு நான் பேசினேன். பொங்கல் எப்படி வந்தது, என்ன, மற்ற பிற மாநிலங்கள் எப்படி கொண்டாடப்படுது, பிற நாட்டில் எப்படி கொண்டாடப்படுது, எந்த ஊரில் கொண்டாடப்படலை, இது எல்லாமே பேசியிருக்கேன். அது பொங்கல் பற்றின நிறைய தகவல்கள் அதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடுத்தது 9வது கூட்டத்தில் பேசினது வந்து தங்கமே தங்கம். தங்கனோட எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி எடுத்தாங்க, அது எங்கே இருந்தது, எப்படி எடுத்தாங்க ஆரம்பத்தில், அதனோட மூலக்கூறுகள், பௌதிக மூலக்கூறுகள் என்ன, அது எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி தயாரித்தாங்க, எந்த நாட்டில் அதிகமாக வாங்குறாங்க, எப்படி பணப்புழக்கம், இதுக்கு வந்து நம்ம நாட்டில் வரதட்சணையில் அது எப்படி ஒன்றுபடுது, நம்ம குடும்பத்தில் அது எப்படி இணைஞ்சு ஒரு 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 விற்கல் வாங்கல் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எப்படி உதவுது அப்படின்ற மாதிரிலாம் அதில் பேசியிருப்பேன். அதில் ஒரு முக்கியமாக செய்தி சொல்லணும்னா, இப்போதைய அந்த தங்க விலை ஏறிக்கொண்டே போவதை வந்து கொஞ்சம் நம்மளால் ஏதாவது சமூகத்தில் தவிர்க்க முடியுமானால் அதை எப்படி தவிர்க்கலாம்னு நான் ஒரு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, நம்ம 18 கிராமோ இந்த 9 கிராமோ அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, 14 கிராம் அந்த மாதிரியான நகைகளை நம்ம அணிந்து அதை வந்து சும்மா வீட்டில் பழகிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி நகைகளை அணிஞ்சிக்கலாம். வெளியில் போகிறதுக்கு இப்போ விசேஷங்களுக்கு வேணால் நல்ல நகைகள் அணிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பேசியிருந்தேன். அதை இப்போ வந்து 9 கிராம் 9 கேரட்டு நகைகள் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப இப்போ தான் செய்யப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறது. விற்பனைக்கெல்லாம் கூட வந்து விட்டது. அது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, அது எவ்வளோ தரம், இதெல்லாம் இப்போ சொல்லப்பட்டு வருகிறது. அதை கேட்டு தான் இது மாறினாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அரசுக்கு பரிசீலனை இருந்த ஒரு ஒரு செய்தியை, தங்கத்தினோட இந்த விலையை, இந்த ஏறிக்கொண்டே போகும் பற்றாக்குறையும் விலையேற்றத்தையும் நாம் சமாளிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்ற கருத்தை நானும் உணர்ந்து சொல்லியிருக்கிறேன் என்று நான் பெருமையாக சொல்லிக்கொள்வேன். அடுத்து பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வியை பற்றி நம்ம இலக்கியங்கள் திரும்ப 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 எவ்வளோலாம் பேசியிருக்கு அப்படின்னு அது ஒரு 10, 11, 15 பாடல்களில் இருந்து நான் எடுத்து ஆண்டிருப்பேன். எல்லா சங்க இலக்கிய பாடல்கள் தான் அது. அப்புறம் பாதை வகுத்த முன்னோர்கள்னு ஒரு தலைப்பு இப்போ சமீபத்தில் பேசினேன். அதாவது என்னென்னா, ஒரு ஒரு நம்ம சில திரைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த திரைகளில் வந்து முதல் ஏர், முன்னத்தி ஏர்னு சொல்லுவாங்க. அந்த முதல் ஏராக இருக்கிறது எத்தனை கஷ்டம், எத்தனை சிரமம், அவங்க எந்த பாடுபட்டெல்லாம் அவங்க போட்டு கல்லும் முள்ளும் கரடு தட்டி போயிருந்த பாதைகளில் அவங்க நடந்து போயிட்டதுனால நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த பாதை நமக்கு எவ்வளவு எளிதாக இருக்கிறது, இப்பொழுது அதை கடந்து போவதற்கு நமக்கு எப்படி உதவியாக இருக்குது என்ற மாதிரி பேசியிருந்தேன். அந்த மாதிரியான தலைப்புகளெல்லாம் நான் பேசியிருக்கேன். பிளேலிஸ்டில் நான் ஒரு ஐ.ஏ.எஸ். அகாடமி கலந்துரையாடுவோம் பேரவை குழு உரைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதை எடுத்து பாருங்கள். நன்றி.